நடிகை poonamkaur அவர்கள் ஒரு சில தமிழ் படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போது அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் போட்டிருக்கிற ஒரு ட்வீட் வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே ஷாக்கிங்காக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம சமந்தா அவர்களுக்கும் ராஜ் நிடிமோர் அவர்களுக்கும் வந்து திருமணம் நல்லபடியாக வந்து நடைபெற்றது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் poonamkaur அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு வீட்டையே வந்து உடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும், கட்டண பிஆர் பிரச்சாரங்கள் மூலம் புகழப்படும் அதிகாரம் பெற்ற படித்த மற்றும் நாசிஸ்டிக் பெண் அப்படின்ற மாதிரியும், பணத்தால் பலவீனமான மற்றும் நம்பிக்கையற்ற மனிதர்களை வாங்க முடியும் அப்படின்ற மாதிரியுமான ஒரு ட்விட்டை தான் வந்து போட்டிருக்காங்க. இது மறைமுகமாக சமந்தா அவர்களை தான் வந்து இவங்க குறித்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரசிகர்களும் கொஞ்சம் அப்செட்டாகவும் கோவமாகவும் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.